திருக்குறள் கதைகள் கதை 405. இயந்திரக் கோளாறு. சார், இந்த பிரச்சனை திரும்ப திரும்ப வருது. மிஷினை ரீசெட் பண்ணாதான் சார் சரியாக வரும் என்றான் ஜீவா. உனக்கு எத்தனை வாட்டிப்பா சொல்கிறது? மெஷின் செட்டிங் மாதம் ஒரு தடவை தான் பண்ணணும். செட்டிங் பண்ணி ஒரு வாரம் தானே ஆச்சு என்றான் சூப்பர்வைசர் கோவிந்தராஜ். ஃபினிஷ் சரியாக வரலையே சார். அதுக்கு தான் ரீப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்ல சார். ஒவ்வொரு பீஸையும் ரீப்ராசஸ் பண்ணினா எவ்வளோ நேரமாகும்? அதுக்கு ஒரு தடவை மிஷின் செட்டிங் பண்ணினா நேரம் மிச்சமாகும் இல்லை சார். ப்ரொடக்ஷன் வேறு குறையுது. ப்ரொடக்ஷன் குறையிறதை பற்றி எல்லாம் நீ பேசாத. உனக்கு என்ன பீஸ் ரேட்டில் சம்பளம் கொடுக்குறாங்க? மாத சம்பளம் தானே என்றான் கோவிந்தராஜ் எகத்தாளமாக. கோவிந்தராஜ் அங்கிருந்து அகன்றதும், இந்த ஆளுக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவான், நாம் சொன்னாலும் கேட்டுக்க மாட்டான் என்று தன் சக தொழிலாளியிடம் அறுத்து கொண்டான் ஜீவா. ஏன் படிச்சிருக்காரு இல்லை என்றான் சக தொழிலாளி. படிக்கவெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கேயோ ஒரு ஃபேக்ட்ரியில் 2-3 வருஷம் தொழிலாளியாக இருந்திருக்கான். நம்ம முதலாளிக்கு தூரத்து சொந்தம். அவர் இந்த தொழிற்சாலை ஆரம்பித்ததும் சூப்பர்வைசரும் வேலையை வாங்கிட்டு இங்கே வந்துட்டான். நமக்கு தெரிஞ்சது கூட இவனுக்கு தெரியாது. இவனுக்கு மேலே இருக்கிறவங்க யாராவது சொன்னால் தான் கேட்பான் போல இருக்கு. அப்படி யாரும் வர வரையிலையும் நம்ம போராட்டிக்கிட்டு தான் இருக்கணும் போல இருக்கு என்று அழுத்து கொண்டான் ஜீவா. தொழிற்சாலை விஸ்தரிப்பு திட்டத்துக்காக ஒரு இன்ஜினியர் நியமிக்கப்பட்டிருப்பதாக அறிந்து ஜீவா கோவிந்தராஜிடம், புதுசாக வந்திருக்கிற இன்ஜினியர் இங்கே வந்து பார்ப்பாரா சார் என்றார். அவரே புது ப்ராஜெக்ட் தான் வந்திருக்காரு, இங்கெல்லாம் வரமாட்டார் என்றான் கோவிந்தராஜ். ஜீவாவுக்கு ஏமாற்றமாக இருந்தது. இன்னொரு நாள் கோவிந்தராஜிடம் இதே பிரச்சனை பற்றி ஜீவா விவாதித்துக் கொண்டிருந்த போது அங்கு புதிய மனிதர் ஒருவர் வந்தார். குட் மார்னிங் சார் என்று அவருக்கு மரியாதை தெரிவித்தான் கோவிந்தராஜ். அவருக்கு அருகே வந்ததும், என்ன ஏதாவது பிரச்சனையா என்றார் அவர். ஒன்றுமில்லை சார், பொதுவாகத்தான் ப்ரொடக்ஷன் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் என்றான் கோவிந்தராஜ். அவர்தான் என்ஜினியராக இருக்க வேண்டும் என்று ஊகித்த ஜீவா, சார் ஒரு பிரச்சனை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, ஃபினிஷ் சரியாக வரமாட்டேங்குது, மெஷினை ரீசெட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது வேண்டாம் ரீப்ராசஸ் பண்ணுன்னு சார் சொல்கிறாரு, ரீப்ராசஸ் பண்ணால் நிறைய நேரம் ஆகுது, ப்ரொடக்ஷன் குறையுது என்றான். ஜீவாவை முறைத்து பார்த்த கோவிந்தராஜ் என்ஜினியரிடம் திரும்பி, சார் மெஷினை மாதத்துக்கு ஒரு தடவை தான் ரீசெட் பண்ணுங்கிறது தான் முறை, இவன் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கான், நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் போங்க என்றான்.
கோவிந்தராஜ் பேசியதை கவனிக்காதவர் போல் எஞ்சினியர் ஜீவாவை பார்த்து, மிஷினை திறந்து டூலை காட்டு என்றார். ஜீவா திறந்து காட்டியதும் அருகில் சென்று அந்த பகுதியை கையால் தொட்டும் நகர்த்தியும் பார்த்த எஞ்சினியர் கோவிந்தராஜை பார்த்து, இந்த பார்ட் தேஞ்சு போயிருக்கு, அதனால் டூல் சீக்கிரமே பொசிஷன்லேருந்து நழுவிடுது. இந்த பார்ட்டை மாற்றணும். இந்த மிஷின் தயாரிப்பாளருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள். அவங்க வந்து பார்த்து பார்ட்டை மாற்றி கொடுப்பாங்க. ஆனால் இந்த பார்ட்டு மும்பையில் இருக்கிற அவங்க டெப்போலேருந்து தான் வரணும்னு நினைக்கிறேன். அதுக்கு சில வாரங்கள் ஆகலாம். அது வரைக்கும் இவர் சொல்கிறபடி மெஷின் ரீசெட்டிங் பண்ணுறது தான் வழி என்று சொல்லி ஜீவாவை பார்த்து புன்னகைத்தார். கோவிந்தராஜ் முகத்தில் வழிந்த வேர்வையை துடைத்து கொண்டு, சரி சார் என்றான். பொருட்பால் அரசியல் இயல் அதிகாரம் 41 கல்லாமை. குறள் 405. கல்லா ஒருவன் தகைமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும். பொருள்: கல்லாதவன் ஒருவன் தன்னைத்தானே மதித்து பேசிக்கொள்ளும் பெருமை கற்றவருடன் பேசும்போது அழிந்துவிடும். நன்றி.